ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Rams deepam Exams solutions. So நண்பர்களே, நம்ம நைன்த்து வெற்றிகரமாக வந்து கெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு லெசன் முடிச்சிட்டோம். அது அடுத்த லெசனான அணு அமைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா கெமிஸ்ட்ரி இந்த வீக் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அணு அமைப்பை பற்றி நான் ஆல்ரெடி வந்து வந்து உங்களுக்கு வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அணு அமைப்பை பற்றி பேசிக்கான ஷார்ட்கட்டோட வந்து உங்களுக்கு அந்த வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட இதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு அதிலே கவர் ஆகிட்டு இருக்கும். ஸோ க்ளீனாக நான் வந்து கிளியராக வித் ஷார்ட்கட்டோட உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருப்பேன். அதனோட அதனோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா நீங்கள் போய் என்ன பண்ணுங்கள், மறுபடியும் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதை பற்றினா நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். ஓகேங்களா? சரி, பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்துங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம லேப் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். லேப் அசிஸ்டண்ட்டுக்கான டெஸ்ட் பேட்சஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ நல்லாவே போயிட்டுருக்கு. ஸோ நியூ பேட்சஸ் பற்றி சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இந்த கோவிட் பீரியடில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. ஓகேங்களா? அடுத்து டிஸ்பிளேல வர கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, கமெண்டில் நீங்கள் ஆன்சர் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம இன்ட்ரோடக்ஷன் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு குழந்தை பொம்மையினுள் உள்ளதை காண விரும்பிக் கொள்வதைப் போல அறிவியலாளர்கள் அணுக்களில் உள்ளே உள்ள துகள்களை என்ன என்பதை கண்டறிந்து இந்த துகள்கள் எவ்வாறு அணுவில் அமைக்கப்பட்டிருந்தன என்பதையும் கண் என்பதையும் இந்த துகள்கள் எவ்வாறு அணுவில் அமைக்கப்பட்டிருந்தன என்பதையும் கண்டுபிடிக்க விரும்பினார்கள். இதனை விளக்குவதற்கு பல அறிவியல் அறிஞர்கள் பல்வேறு அணுக்கொள்கைகளை உருவாக்கினார்கள். அவற்றுள் டால்டனின் அணுக்கொள்கை மற்றும் ஜே ஜே தாம்சன் அணுக்கொள்கை நாம் எட்டாம் வகுப்பில் ஸோ எயித்து ஹண்ட்ரட்ல வந்து இதனோட பேசிக் கொடுத்துருக்காங்க. அதனோட தொடர்ச்சி தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்னன்றது இந்த பாடத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, ஒரு குழந்தைகிட்ட ஒரு பொருள் கொடுத்தனா என்ன பண்ணும், அது பிச்சு மேய்ஞ்சிரும். அந்த குழந்தை உள்ளே என்ன இருக்குன்னு அதுக்கு ஆவல் இருக்கும் இல்லையா? அப்போ அதே போல் சயின்டிஸ்ட்டுகளுக்கு என்னாச்சு, ஸோ அணுனா எப்படி, அணு எப்படி பின்னி பிணைஞ்சிருக்குது, அணுலாம் எப்படி உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, அது ஃபுல்லாகவே ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய கொள்கைகள் நிறைய கொள்கைகள்லாம் வந்து உருவாச்சு. ஸோ அதை பற்றி அந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் நியூசிலாந்து நாட்டின், ஸோ நோட் பண்ணிங்க, அந்த நாடு நியூசிலாந்து நாட்டின் அறிவியலாளர் லார்ட் ரூதர்போர்ட். யார்? லார்ட் ரூதர்போர்ட் ஒரு மெல்லிய தங்கத்தங்கட்டின் மீது மிகச்சிறிய நேர்மின் துகளான ஆல்பா கதிர்களை விழச் செய்து தன்னுடைய உலக பிரசித்தி பெற்ற தங்கத்தகுடு அணு ஆய்வு சோதனையை நிகழ்த்தினார். அப்போ பாருங்க, தங்கத்தகுடு அணு ஆய்வு சோதனை பண்ணது யாரு? நியூசிலாந்து நாட்டை சேர்ந்த ரூதர்போர்ட். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. ஓகேங்களா? தங்கத்தை ஒன்று ஒன்றா தான் வாங்க முடியும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று தங்கத்தை என்ன பண்ண முடியும், ஒன்று ஒன்றா தான் வாங்க முடியும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று யார்? நியூசிலாந்து நாட்டை சேர்ந்த ரூதர்போர்டு. ஓகேங்களா? ஸோ தங்கத்தை ஒன்று ஒன்றா வாங்கி போர்டு வைக்கிறார் ஞாபகம் வச்சுங்க. அப்போ ரூ ரூதர் போர்டு தான் என்ன பண்ணுறாரு, தங்கத்தகடு அணு ஆய்வு சோதனையை வந்து ஏற்படுத்துகிறார். ஓகேங்களா? ஸோ தங்கம் எளிதில் தகடாகக்கூடியது இருப்பதால் அவர் தங்கத்தகட்டினை தேர்ந்தெடுத்தார். சரிங்க, இவர் ஏன் வந்து தங்கத்தை எடுக்கணும்? ஸோ எவ்வளோ உலோகங்கள் இருக்குது, இவர் ஏன் வந்து தங்கத்தை எடுத்தார் அப்படின்னா தங்கத்தை ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும், மெல்லிய தகடாக வந்து நம்மளால் அடிச்சிக்க முடியும். ஸோ மெல்லிய தகடாக நம்ம அடித்து நம்மளாம் எவ்வளோ மெல்லிசு வேணாலும் அடித்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் நம்மளால் என்ன பண்ணிக்கிறார், ரூதர் போர்டு வந்து தங்கத்தை எடுத்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இச்சோதனையின் போது ஸோ இவர் ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாருங்க. இந்த சோதனை அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு என்ன கிடச்சிச்சு அப்படின்னா பெரும்பாலான ஆல்ஃபா துகள்கள் தங்கத்தகட்டினுள் ஊடுருவி நேர்கோட்டு பாதையில் சென்றன. ஸோ நிறைய ஆல்ஃபா துகள்கள் என்ன ஆயிடுச்சான், நேர்கோட்டு பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக வந்து போயிடுச்சான். ஓகேங்களா? அடுத்து சில ஆல்ஃபா துகள்கள் நேர்கோட்டு பாதையிலிருந்து சிறு கோணத்தில் விலக்கம் அடைந்தன. கொஞ்சம் ஆல்ஃபா துகள்கள் என்ன பண்ணிருக்கு, கொஞ்சம் விலகல் அடைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாரு, தங்கத்தகடு மேலே ஆல்ஃபா கதிரை விழ செஞ்சிருக்காரு. அப்போ அந்த ஆல்ஃபா கதிரில் நேராக ஒரு சிலது போயிட்டு இருக்குது, ஒரு சிலது மட்டும் என்ன ஆகுது, கொஞ்சம் டைவேஷன் ஆயிருக்கு. மிக குறைந்த ஆல்ஃபா கதிர் துகள்கள் வந்த பாதையிலே திருப்பி அனுப்பப்பட்டன. அப்போ பாருங்கள், கொஞ்சம் வந்த பாதையிலே திருப்பி அனுப்பப்படுது. அப்போ பாருங்கள், கொஞ்சம் ஆல்ஃபா கதிர் நேராக போயிடுது, கொஞ்சம் அப்படி இப்படியும் சிதறடிக்கப்படுது, கொஞ்சம் மட்டும் வந்த பாதையிலே திருப்பி ரிட்டர்ன் அனுப்பப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த ஆய்வு மூலமாக அவர் வந்து இதை கண்டுபிடிக்கிறார். கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நேராக போயிடுது, ஒரு சிலது மட்டும் டைவெர்ட் ஆகுது, ஒரு சிலது என்ன ஆகுது, வந்த பாதையிலே திருப்பி ரிட்டர்ன் அனுப்பப்படுது. ஸோ இது மூலம் ஒரு கன்க்ளூஷனுக்கு அவர் வராருங்க. இந்த பாருங்க, இதுதாங்க தங்கத்தகடு அணு ஆய்வு சோதனை. ஸோ ஒரு ஆல்ஃபா துகளை என்ன பண்ணுறாரு, ஆல்ஃபா துகளோட கதிர் மூலம் அந்த ஆல்ஃபா துகளை எங்கே எடுத்துன்னு போகிறாரு பாருங்க, மெல்லிய தங்கத்தகடு மேலே போ அடிக்கிறார். அடித்தோடனே சிலது நேராக போயிடுது, சிலது வந்து சிதற அடையுது, சிலது வந்த பாதையில திருப்பி என்ன ஆகுது, ரிட்டர்ன் அடையுது. ஓகேங்களா? ஸோ இது மூலமாக ஒரு கன்க்ளூஷன் வரார். என்ன சொல்கிறார் பார்க்கலாம். இந்த ஆல்ஃபா துகள்கள் சிதற அடையும் போது ஆய்வின் போது ஆய்வின் முடிவுகளை பொதுமைப்படுத்தி ஒரு அணு கொள்கையினை ரூதர்போர்ட் உருவாக்கினார். இதுவே ரூதர்போர்ட் அணு கொள்கை என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ நம்ம இப்போ பார்த்தல மூணு, சிலது நேராக போகுது, சிலது சிதறல் அடையுது, சிலது வந்த பாதையிலே திரும்புது ஆல்ஃபா கதிர்னு. இந்த சோதனைகள் அடிப்படையில் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு கொள்கையை வெளியிடுறாரு. அதை தான் என்னன்னு சொல்கிறாங்கடானா ரூதர்போர்ட் அணு கொள்கை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ரூதர்போர்ட் அணு கொள்கை, அணுவின் பெரும்பகுதி வெற்றிடமாக உள்ளது. ஸோ இது மூலமாக ஒரு கன்க்ளூஷன் வந்து அவர் சொல்கிறாருங்க. என்ன சொல்கிறார், முதல்ல அணுவோட பெரும்பகுதி வெற்றிடமாக உள்ளது. ஏன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பார்த்தோம், நிறைய ஆல்ஃபா துகள், பெரும்பாலான ஆல்ஃபா துகள்கள் நேர்கோட்டு பாதையில் சென்றுச்சுன்னு பார்த்தோம். அப்போது அணுவோட உட்பகுதி வே வெற்றிடமாக இருக்கிறதுனால தான் அது வழியாக என்ன ஆச்சு, நிறைய ஆல்ஃபா கதிர் நேராக போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் கான்செப்ட் புரிஞ்சிச்சா, அங்கே லிங்க் பண்ணிக்கங்க. அடுத்து அணுவின் மையத்தினுள் அதிக நேர்மின் சுமையுடைய பகுதி உட்கரு எனப்படுகிறது. அப்போ பாருங்கள், அணுவினோட மையத்தில் அதிகமான நேர்மின் சுமை கொண்ட பகுதி என்னன்னு சொல்கிறாங்க, உட்கரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நேர்மின் சுமை கொண்ட உள்ளே இருக்கிறதுனால தான் கொஞ்சம் என்ன ஆயிருக்குது, சிலதெல்லாம் டைவெர்ட் ஆயிருக்குது. அடுத்து அணுவின் அளவை ஒப்பிடும்போது உட்கருவின் அளவு மிகச் சிறியதாக உள்ளது. இவர் என்ன சொல்கிறாருன்னா அணுவோட அளவு ஒப்பிடுறப்போ உட்கருவோட, ஏன்னா அணுவுக்குள்ளே தான் என்ன இருக்கும், உட்கரு இருக்குல்ல, நியூட்ரானும் புரோட்டானும் சேர்ந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அந்த வீடியோ நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ நியூட்ரானும் புரோட்டானும் சேர்ந்ததான் என்னன்னு சொல்லுவோம், உட்கருன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த உட்கரு ஒப்பிடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அணுவோட அமைப்பு மிக மிக பெருசு. அப்போ உட்கரு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னது தான், அதை நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்ல அப்படின்றார். எலக்ட்ரான்கள் உட்கருவை சுற்றி வரும் வட்டப்பாதை ஆர்பிட் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுறாரு, உட்கருவை சுற்றி வட்டப்பாதையில் சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதையும் நான் அந்த இடத்துல சொல்லியிருப்பேன். அப்போ எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது, அதனோட ஆர்பிட்டால் வட்டப்பாதை என்ன பண்ணிட்டு இருக்கு, சுற்றிட்டே இருக்கு. அதுதான் நம்ம என்ன, அந்த வட்டப்பாதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஆர்பிட் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அந்த வட்டப்பாதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஆர்பிட் அப்படின்னு சொல்கிறோம்.
ஒட்டுமொத்தமாக ஒரு அணு நடுநிலை வாய்ந்தது ஆகும். ஒட்டுமொத்தம் என்ன சொல்றாரு, ஒரு அணு எப்படி இருக்குமா, நடுநிலை வாய்ந்த அணுவாக தான் வந்து அது இருக்கும். அதாவது அணுவில் உள்ள புரோட்டான்கள் மற்றும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எப்பவுமே எப்படி தான் இருக்கும், சமமாக தான் வந்து இருக்கும். இந்த பாயிண்ட்டை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஏன் சமமாக இருக்கணும் அப்படின்றதுக்கான ரீசன் வந்து அந்த வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? எப்பவுமே ஒரு அணுவில் எலக்ட்ரானோட எண்ணிக்கையும் புரோட்டானோட எண்ணிக்கையும் சமமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அணு வந்து ஸ்டேபிளாக இருக்கும். அணு உருவானால் தான் மூலக்கூறுகள் உருவாகும், மூலக்கூறு உருவானால் தான் பருப்பொருள் உருவாகும், பருப்பொருள் உருவானால் தான் எந்த திட திரவம் எந்த பொருளுமே உருவாகும். ஓகேங்களா? அப்போ அணு வந்து பார்த்தோன்னா சமநிலையில் தான் வந்து இருக்கும். ரூதர்போர்டின் அணு அமைப்பு சூரிய குடும்பத்தின் அமைப்போடு ஒத்துள்ளது. ஸோ என்ன சொல்கிறாங்க பாருங்க, ரூதர்போர்டோட அணு அமைப்பை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எதோட ஒப்பிட முடியுதான், ஸோ சன் ஃபேமிலியோட சூரிய சூரிய குடும்பத்தோட நம்மளால் என்ன பண்ண முடியுது, ஒப்பிட முடியுது. சூரிய குடும்பத்தின் மையத்தில் இருக்கும் சூரியனை சுற்றி அதன் கோள்கள் சுழல்வதைப் போல ஒரு அணுவின் மையத்தில் இருக்கும் உட்கருவினை சுற்றி ஆர்பிட்டால்கள் அதன் எலக்ட்ரான்கள் சுழல்கின்றன. பாருங்க, ஸோ சூரியன் எப்படி சென்டராக வச்சு அதனோட கோள்கள் வந்து வட்டப்பாதையில் சுற்றிட்டு இருக்கோ அதே போல் உட்கருவை மையமாக வச்சு எலக்ட்ரான்கள் என்ன பண்ணிட்டு இருக்கு, அதன் ஆர்பிட்டால் வழியாக வந்து வட்டப்பாதையில் சுற்றிட்டு இருக்கு. அப்போ ரூதர்போர்டோட அணு கொள்கையை நம்ம எதா கூட ஒப்பிடலாம், நம்ம வந்து சூரிய குடும்பத்தை கூட வந்து ஒப்பிட முடியுது. ஓகேங்களா? ஸோ இது வரல புரிஞ்சிச்சிங்களா கைஸ்? அடுத்து பாருங்க, ரூதர்போர்ட் அணுக்கொள்கையின் வரம்புகள். ஸோ இவரோட இவரோட கொள்கையில சில டிராபேக்ஸ் இருந்தது நான் பார்க்கலாம் பாருங்க. மின்காந்த கொள்கைப்படி வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கும் எலக்ட்ரான் தொடர்ந்து ஆற்றலை இழக்க வேண்டும். ஸோ மின்காந்த கொள்கை என்ன சொல்லுதுன்னா, ஒரு எலக்ட்ரான் வந்து தொடர்ச்சியாக இயங்கினே இருந்தது அப்படின்னா அது அதனோட ஆற்றல் என்ன ஆகிடுமா, கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகும். அதனோட ஆற்றல் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து இவ்வாறு ஆற்றலை இழப்பதால் எலக்ட்ரான் அணுக்கருவை சுற்றி வரும் பாதை சுருங்கி இறுதியில் அணுக்கருவினுள் விழ வேண்டும். அப்போ பாருங்க, அது ஆற்றலை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துனே இருக்கிறதுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி உள்ளே வந்து லாஸ்ட்டில் எங்கே வந்துடணுமா, உட்கருக்குள்ளே வந்து அந்த எலக்ட்ரான் விழுந்துடணுமா. ஆனால் எலக்ட்ரான் எங்கே இருக்குன்னு பார்த்தோம், எலக்ட்ரான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வட்டப்பாதையில் வந்து அணுக்கருவு சுற்றி சுற்றிட்டு இருக்குன்னு பார்த்தோம். ஓகேங்களா? அது சுத்த சுத்த அதனோட ஆற்றலை இழந்து இழந்து எங்கே வந்துடணும், அணுக்கருவுக்கு உள்ளே வரணும். ஓகேங்களா? எதை எந்த எந்த கொள்கைப்படி, மின்காந்த கொள்கைப்படி. ஆனால் எலக்ட்ரான் அணுக்கரு சுற்றி வரும் பாதை சுருங்கி இறுதியில் அணுக்கருவினில் விழ வேண்டும். இவ்வாறு நிகழ்ந்தால் அணு அதன் நிலைப்புத்தன்மையை இழக்க நேரிடும். ஆனால் அது நிலைப்புத்தன்மை உடையது. இதனால் ரூதர்போர்ட் கொள்கை அணுவின் நிலைப்புத்தன்மையை விளக்க இயலவில்லை. ஓகேங்களா? ஸோ ரூதர்போர்ட்டால் ஏன் வந்து அந்த எலக்ட்ரான் வந்து நிலைப்புத்தன்மையோடு இருக்குது அப்படின்றத அவரால் என்ன பண்ண முடியல, தெளிவாக வந்து விளக்கவே வந்து முடியலை. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா வட்டப்பாதையை சுற்றிட்டு இருக்குன்னு சொல்லிட்டாரு, கரெக்டு தான். ஆனால் அப்படி சுற்றுறப்போ கண்டிப்பாக அது ஆற்றலை இழந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து உட்கருக்குள்ளே விழுந்துடணுமே, ஏன் விழாமல் நிலைப்புத்தன்மையோடு இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து அவர் தெளிவாக விளக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கைஸ் நம்ம ரூதர்போர்ட்டை பற்றி பார்த்தோம். தங்கத்தை அணு ஆய்வு செய்தார் அவர். அந்த ஆல்பா துகள் சிதற எடுத்து வச்சு என்ன பண்ணார், ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து அவரோட கொள்கைகளை வந்து வெளியிட்டார். ஓகேங்களா?
அடுத்து நம்ம பார்க்க போகிறது போரின் அணுக்கொள்கை. பாருங்கள், நைன்டீன் தேர்ட்டீன். ஸோ அவர் முடிச்ச அடுத்த டூ இயர்ஸில் இவர் வராரு. ஸோ போர் என்ன பண்ணுறாரு, அடுத்த டூ இயர்ஸில் இவர் வந்து அணுக்கொள்கை வெளியிடுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் டென்மார்க் நாட்டை சேர்ந்த, பாருங்க அவர் எந்த நாடு, நியூசிலாந்தை சேர்ந்தவர் ரூதர்போர்ட். இவர் எந்த நாடு, டென்மார்க். ஸோ டென்மார்க்கில் போர் அடிப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. டென்மார்க் நாட்டை சேர்ந்த நீல்ஸ் போர் என்னும் இயற்பியலாளர் அணுவின் நிலைப்புத்தன்மையை நியாயப்படுத்துவதற்காக புதிய அணுக்கொள்கையினை உருவாக்கினார். அங்கே பார்த்தோம்ல, அவர் ரூதர்போர்டு எதை பண்ணாம விட்டார், அணுவோட அந்த நிலைப்புத்தன்மையை பற்றி, ஏன் வந்து எலக்ட்ரான்கள் நிலைப்புத்தன்மையோடு இருக்குதுன்றதை பற்றி அவர் தெளிவாக சொல்லாமல் விட்டுட்டார். கரெக்டாக அதை அதை சொல்கிறதுக்காக தான் யார் அணுக்கொள்கை வெளியிடுறாரு, நம்ம நீல்ஸ் போர் வந்து என்ன பண்ணுறாரு, அணுக்கொள்கை வெளியிடுறாரு. இவர் டென்மார்க் நாட்டை சேர்ந்தவர், நைன்டீன் தேர்ட்டீனில் வெளியிடுறாரு. ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் பாருங்க. ஒரு அணுவில் எலக்ட்ரான்கள் நிலையான வட்டப்பாதையில் அணுக்கருவை சுற்றி வருகின்றன. இவ்வட்டப்பாதைகள் ஆர்பிட்கள் அல்லது ஆற்றல் மட்டங்கள் என அழைக்கப்படுகின்றன. அதே கான்செப்ட் அவர் சொல்றாரு. ஒரு அணுவில் எலக்ட்ரான்கள் ஒரு நிலையான வட்டப்பாதையில் எதை சுற்றி வந்துருக்குது, அணுக்கருவை வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. இவ்வட்டப்பாதைகள் தான் நான் என்னன்னு சொல்றேன், ஆர்பிட்டல்கள் அல்லது ஆற்றல் மட்டங்கள் அப்படின்னு சொல்றேன்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ வட்டப்பாதையில் சுற்றிட்டு இருக்கு, அதை தான் நான் சொல்லலாம் ஆர்பிட்டல்கள் அல்லது ஆற்றல் மட்டங்கள். இதை தான் அவரும் சொல்லியிருந்தார். யாரு, நீ ரூதர் போட்டு சொல்லியிருந்தார், ஆர்பிட்டல் அல்லது ஆற்றல் மட்டம் அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணியிருந்தார். சரி, வேற என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஒரே வட்டப்பாதையில் எலக்ட்ரான்கள் சுற்றி வருகையில் ஆற்றலை இழப்பதோ அல்லது ஏற்பதோ இல்லை. ஸோ சரியான பாயிண்ட் வச்சார் பாருங்க. ஏன்னா இப்போ அணுக்கருவு சுற்றி எலக்ட்ரான்கள் வட்டப்பாதையில் சுற்றின்னு இருக்குதுங்க. அதனோட பாதையை மாறாமல் ஒரே பாதையில் அது சுற்றின்னு இருக்கிறதுனால அது ஆற்றலையும் ஏற்றுக்காது, ஆற்றலையும் இழக்காது. அதனால தான் எலக்ட்ரான்கள் நிலைப்புத்தன்மையாக இருக்குது. இந்த விஷயத்தை தான் யார் சொல்லாம விட்டார், ரூதர்போர்ட் சொல்லாம விட்டார். நம்ம நீல்ஸ் போர் வந்து தெளிவாக சொல்றாரு. ஒரு ஆற்றல் மட்டத்தில் இருக்கும் எலக்ட்ரான் உயர் அல்லது குறைந்த ஆற்றல் மட்டத்திற்கு நகரும் போது ஆற்றலை ஏற்கவோ அல்லது இழக்கவோ செய்யும். அடுத்து தெளிவான பாயிண்ட் சொல்லிட்டார் பாருங்க. உட்கரு சுற்றி எலக்ட்ரான்கள் வட்டப்பாதையில் சுற்றின்னு இருக்குதுங்க. ஸோ அப்போ ஆர்பிட்டால்கள் வந்து உருவாயிருக்கு. இந்த ஆர்பிட்டாலேருந்து இந்த ஆர்பிட்டாலுக்கு எலக்ட்ரான் வருது, இல்லை இந்த ஆர்பிட்டாலேருந்து இந்த ஆர்பிட்டாலுக்கு எலக்ட்ரான் போகுது அப்படின்னா தான் அப்போ ஆற்றல் மட்டங்கள்லேருந்து மாறுறப்ப தான் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதில் ஆற்றல் ஏற்கிறதோ இல்லை ஆற்றலை வந்து ஏற்கிறதோ ஏற்படும். ஆனால் இது ஒரே ஆர்பிட்டாலில் சுற்றுறதுனால எந்த விதமான சேஞ்சஸும் வந்து இருக்கிறதுல, அதனால தான் எலக்ட்ரான்கள் என்ன இருக்குது, நிலைப்புத்தன்மையோடு இருக்குதுன்னு போர் வந்து தெளிவாக வந்து விளக்குறாரு. ஓகேங்களா? அடுத்து இவ்வட்டப்பாதைகள் ஒன் டூ த்ரீ ஃபோர் அல்லது கேஎல்எம்என் என பெயரிடப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ அப்போ உட்கரு சுற்றி இருக்கிற அந்த வட்டப்பாதைகள் எப்படி பெயரிடப்படுதான், ஒன்று ரெண்டு மூணு நாலு அல்லது கேஎல்எம்என் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, பெயரிடப்படுது. ஸோ கேனா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது கூடு, எல்னா ரெண்டாவது கூடு, மூணு நாலு. ஓகேங்களா? அப்போ ஒன்றாவது ஆர்பிட்டால், ரெண்டாவது ஆர்பிட்டால், மூணாவது ஆர்பிட்டால், நான்காவது ஆர்பிட்டால்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அதுக்கு வந்து பேர் வைக்கிறார். உட்கருவிற்கு அருகாமையில் இருக்கும் கே கூடு ஒன், அதாவது என் ஈக்குவல் ஒன், குறைந்த ஆற்றலை உடையது. அப்போ பாருங்க, உட்கருவுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஆர்பிட்டால் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த ஆற்றல் கொண்டதாக இருக்குமா. எல்எம்என் ஆகியன அடுத்தடுத்த உயராற்றல் மட்டங்களாகும். உட்கருவிலிருந்து தொலைவு அதிகரிக்கும் போது ஆர்பிட்டின் ஆற்றலும் அதிகரிக்கிறது. பாருங்க, உட்கருவிலிருந்து அதனோட தொலைவு எந்த அளவுக்கு அதிகமாகினா போதும். ஓகேங்களா? அப்போ பக்கத்தில் இருக்கிற இது வந்து கம்மியாக இருக்கும். அப்போ அதை உட்கருவை சுற்றி போக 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 அதனோட ஆற்றல் என்ன என்ன போதும், ஆர்பிட்டாலோட ஆற்றலும் வந்து அதிகரிக்குது.
ஒவ்வொரு ஆர்பிட்டும் நிலையான ஆற்றல் அளவினை பெற்றிருப்பதால் அவற்றின் ஆற்றல் நிலை அல்லது ஆற்றல் மட்டங்கள் என போர் அழைத்தார். அப்போ பாருங்க, ஒவ்வொரு ஆர்பிட்டாலுக்கும் ஒரு குறிப்பிட்ட நிலையான ஆற்றல் மட்டம் இருக்குது. இந்த ஆர் இப்போ கே ஆர்பிட்டால்னா அதுக்கு இவ்வளோ தான், இவ்வளோ எலக்ட்ரான் தான் அதில் ரொம்ப, இவ்வளோ ஆற்றல் தான் அதில் இருக்கும். எல்லுனா இத்தனை எலக்ட்ரான் தான் அதில் இருக்கும், இவ்வளோ ஆர்பிட்டால் தான், இவ்வளோ ஆற்றல் தான் அதில் இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ ஒவ்வொரு ஆர்பிட்டாலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆற்றல் அளவு வந்து பெற்றிருப்பதால் அதான் என்னன்னு சொல்கிறாரு, ஆற்றல் நிலை அல்லது ஆற்றல் மட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாரு, போர் வந்து சொல்கிறாருங்க. ஓகேங்களா? ஸோ ரூதர்போர்ட் சொல்லாத விஷயத்தை நம்மளால் தெளிவாக வந்து என்ன பண்ணிட்டாரு, சொல்லிட்டார். இப்போ இன்னும் நம்மளுக்கு தெளிவாயிடுச்சு, ஏன் எலக்ட்ரான்கள் வந்து ஆற்றல் இழக்காமல் சுற்றி நிற்குது அப்படின்றது நம்மளுக்கு தெளிவாயிடுச்சு. ஆர்பிட்டால்கள்லாம் எத்தனை உருவாகுது, அதுக்கு பேர் எப்படி வைக்கிறாங்க, எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? போர் அணுக்கொள்கையின் குறைபாடுகள் எப்படி ரூதர்போர்டு சிலதை விட்டாரோ அதே போல் நம்ம போர் என்ன பண்ணிட்டாரு, சிலது போர் அடிக்க வச்சிட்டாரு. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஹைட்ரஜன் மற்றும் ஹைட்ரஜன் போன்ற, அதாவது ஹீலியம், லித்தியம், பெர்லியம் அயனிகளுக்கு மட்டுமே போரின் அணுக்கொள்கை பொருந்தியது. பாருங்க, ஹைட்ரஜனை போல இருக்கிற அந்த தனிமங்களுக்கு மட்டும்தான் என்ன ஆச்சான், இந்த போரோட அணுக்கொள்கை வந்து அவர் சொன்ன கொள்கைகள் எல்லாமே பொருந்திச்சான். இந்த அணுக்கொள்கை பல எலக்ட்ரான்களை உடைய அணுக்களுக்கும் விரிவாக்கம் செய்யப்படவில்லை. ஸோ பார்த்தீங்கன்னா மற்ற இப்போ அணு ஹைட்ரஜன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அமைதாக தான் இருக்கும். ஸோ ஹீலியத்துக்கு ரெண்டு அமைதாக தான் இருக்கும். அப்போ இது ஒரு குறைவாக இருக்கிற அந்த எலக்ட்ரான்களுக்கு மட்டும்தான் அவர் வந்து விரிவு பண்ணியிருந்தாரு. கண்டி அதிகமாக பல எலக்ட்ரான்களுடைய அந்த அணுக்களுக்கு இவர் என்ன பண்ணல, விரிவாக வந்து இவரோட கொள்கையை வந்து இவர் சொல்லலை. அதனால் வந்து இது பெரிய குறைபாடாக தான் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் என்ன பண்ணார், ரூதர்போர்டு சொல்லாத விஷயத்தை இவர் தெளிவுபடுத்திட்டார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நியூட்ரான் கண்டுபிடிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஜேம்ஸ் சாட்விக் என்னும் அறிவியலாளர் பெர்லியம் உட்கருவை ஆல்பா கதிரால் தாக்கும்போது புரோட்டான்களுக்கு இணையான நிறைய உள்ள துகள்கள் வெளியேறுவதை கண்டறிந்தார். பாருங்க, இவர் nineteen thirty two. So அவர் ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், நைன்டீன் லெவனில் ரூதர்போர்டு ஆராய்ச்சி பண்ணார். அடுத்து நைன்டீன் தேர்ட்டீனில் யார், நீல்ஸ் போர். அதுக்கப்புறம் பாருங்கள், கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுது. தேர்ட்டி டூவில் வரார் யார், சாட்விக். நைன்டீன் தேர்ட்டி டூவில் சாட்விக் வந்து என்ன பண்ணுறாரு, நியூட்ரான்களை பற்றி கண்டுபிடிக்கிறாரு. ஸோ பெர்லியம் உட்கருவை எதை வச்சு தாக்குறாரு, ஸோ பெர்லியம் உட்கருவை ஆல்ஃபா கதிர் கொண்டு தாக்குறப்போ அங்கே என்ன ஆகுது, ஸோ ஒரு கதிர் வந்து வெளியேறத்தை பார்த்தார். ஸோ புரோட்டான்களுக்கு இணையான ஒரு துகள் வெளியேறத்தை கண்டுபிடிச்சாரு. அதுக்கு தான் என்ன பண்ணுறாரு, நியூட்ரான் அப்படின்னு பேர் வைக்கிறார். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, யார் எதை எதை கொண்டு தாக்குறாரு, பெர்லியத்தை எதை கொண்டு தாக்குறாரு, ஆல்ஃபா கதிரை கொண்டு தாக்குறாரு. ஸோ ரூதர்போர்டு பண்ணாப்புல, ரூதர்போர்டு தங்கத்தகடு ஆல்ஃபா கதிர் கொண்டு தாக்குனாரு. இவர் வந்து பெர்லியத்தை ஆல்ஃபா கதிர் கொண்டு தாக்குறாரு. அப்போ தாக்குறப்போ அந்த புரோட்டான்களுக்கு ஈக்குவலான ஒரு துகள் வெளியேறுது. அதை தான் இவர் என்ன பண்ணுறாரு, நியூட்ரான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாரு. இது துகள்களுக்கு மின்சுமை ஏதும் இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நோ சார்ஜ், இதுக்கு எந்த விதமான ஒரு மின்சுமையுமே வந்து இல்லை. இவை நியூட்ரான்கள் என அழைக்கப்பட்டன. ஸோ இதுக்கு மின்சுமையே இல்லாததுனால என்னன்னு சொல்கிறாங்க, நியூட்ரல், இதை நியூட்ரான் அப்படின்னு அழைக்கிறாங்க. நியூட்ரான்கள் என் ஜீரோ ஒன் என குறிப்பிடப்படுகின்றன. ஸோ பாருங்க, கீழே நம்ம என்ன சொல்லுவோம், அணு எண் சொல்லுவோம், மேலே இருக்கிறது வந்து நிறையன்னு சொல்லுவோம். அப்போ அணு எண் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இல்லை, நிறைய எண் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். இதுக்கு அதனால் எந்த விதமான ஒரு மின்சுமைகளும் வந்து இதுக்கு இல்லை.
ஓகேங்களா? சரி, இதை யார் கண்டுபிடிச்சது? சாட்விக் கண்டுபிடிச்சார். ஸோ இதுக்கு நான் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா யார் யார் கண்டுபிடிச்சாங்க, அது எப்படி ஞாபகம் வச்சுக்குது அப்படின்னு நான் ஷார்ட்கட்டோட உங்களுக்கு சொல்லியிருப்பேன். சரிங்களா? சரிங்க. இப்போ சாட்விக் வந்து நைன்டீன் தேர்ட்டி டூவில் வந்து நம்ம இது எதை நியூட்ரானை கண்டுபிடிச்சிட்டார். அப்போ அதனோட பண்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்துகள் மின் அல்லது காந்த புலத்தினால் விலக்கம் அடைவதில்லை. எனவே இது ஒரு மின்சுமையற்ற நடுநிலை துகளாகும். ஏன்னா இது மின்சுமை இருந்தால் தானே வந்து இப்போ நேர் மின்சுமை நேர் மின்சுமையாக இருந்தால் ஒன்றை ஒன்று விலக்கும், எதிர் மின்சுமை நேர் மின்சுமையாக இருந்தால் ஒன்றை ஒன்று ஈர்க்கும் இல்லையா? எதிர் எதிர் மின்சுமைகள் ஒன்று ஒன்று ஈர்க்கும், ஒரே மின்சுமைகள் ஒன்றை ஒன்று விலக்கும். அப்படி எதுவுமே அதில் நடக்கலை, விலக்கவும் இல்லை ஈர்க்கவும் இல்லை. அப்போ இதுக்கு என்ன இல்லை? மின்சுமை இல்லை. நியூட்ரான்களுக்கு வந்து மின்சுமை இல்லை. ஸோ அதன் நிறை ஒன்று புள்ளி ஆறு ஏழு ஆறு இன்ட்டு பத்து அடுக்கு மைனஸ் இருபத்தி நான்கு கிராம், அதாவது ஒரு ஆம், அதாவது ஒரு அமு அப்படின்னு சொல்லுவாங்க, அட்டாமிக் மாஸ் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு அட்டாமிக் மாஸ் யூனிட் ஆகும். எவ்வளோவா நியூட்ரானுடைய நிறை எவ்வளோ சொல்கிறாங்க? ஒன்று புள்ளி ஆறு ஏழு ஆறு இன்ட்டு பத்து அடுக்கு மைனஸ் இருபத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து உங்களுக்கு தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அணுவின் உட்கருவில் நடுநிலைத்தன்மையுடைய துகள் ஒன்று உள்ளது என ரூதர்போர்ட் தீர்மானித்தார். ஓகே, எப்போ? நைன்டீன் டுவெண்ட்டியில் நைன்டீன் லெவனில் அவர் முதல் கொள்கையை வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் நைன் இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, அணுவோட சென்டரில் வந்து என்ன இருக்குது, ஒரு நடுநிலை துகள் இருக்குது, நேர்மின் சுமையும் இல்லாமல் எதிர்மின் சுமையும் இல்லாமல் ஒரு துகள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை அவர் வந்து தீர்மானிக்கிறார். ஆனால் ஜேம்ஸ் சாட்விக் என்ன பண்ணுறாரு, அதை நியூட்ரான் வந்து கண்டுபிடிக்கிறார். அப்போ ரூதர்போர்ட்டோட மாணவன் தான் யார், இந்த ஜேம்ஸ் சாட்விக். ஸோ அவரோட குரு ஆரம்பித்து வச்சதை நம்ம மாணவன் வந்து என்ன பண்ணுறாரு, கண்டுபிடிச்சி தெளிவுபடுத்துறாரு. ஆமாம் உண்மைதான், அணுக்கருக்குள்ளே என்ன இருக்குது, ஒரு நியூட்ரல், ஒரு மின்சுமையற்ற துகள் ஒன்று இருக்குது அப்படின்றத தெளிவுபடுத்துறார். யாரோட? ரூதர்போர்ட்டோட மாணவன் ஜேம்ஸ் சாட்விக் நைன்டீன் தேர்ட்டி டூவில் சொல்கிறார், ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அடிப்படை துகள்களின் பண்புகள். ஸோ அடிப்படை துகள்கள் பார்த்தோம், இப்போ என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தோம், எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், இது மூணு தாங்க அடிப்படை துகள். ஸோ ஒரு அணு உருவாகிறதுக்கு அடிப்படையாக இருக்கிற அந்த துகள்கள் தான் மூணு. ஸோ உட்கருக்குள்ளே புரோட்டான் நியூட்ரான் இருக்கும், அதை சுற்றி தான் எலக்ட்ரான்கள் வட்டப்பாதையில் சுற்றிட்டு இருக்கும். இதை தான் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனோட பண்புகள் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஒரு அணு பல்வேறு அடிப்படை துகள்களினால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. எனினும் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் ஆகிய மூன்று அடிப்படை துகள்களும் அணுவின் அமைப்பை புரிந்து கொள்வதில் பெரும் பங்காற்றுகின்றன. ஸோ அணுவில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரானை தவிர நிறைய துகள்கள் வந்து அதில் இன்வால்வ் ஆயிருக்கு. ஆனால் இந்த மூன்று துகள்கள் தான் என்ன பண்ணுது, அணுவை பற்றி படிக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உதவி பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு ஒரு துகளுக்கும் அதனோட குறியீடு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள் எலக்ட்ரான். ஸோ எலக்ட்ரானோட குறியீடு பாருங்கள், இ மைனஸ் ஒன் ஜீரோ. அப்போ அதனோட மின்சுமை என்னது, மைனஸ் ஒன்று. ஸோ இதனோட நிறை ஒன் பை ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழு, one eight three seven, one by ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ அதனோட நிறை பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியங்க நிறை, இதெல்லாம் கொஸ்டின் கேட்கக்கூடிய இடம். ஒன்பது புள்ளி எண்ணு ஒன்பது புள்ளி ஒன்று இன்ட்டு பத்து அடுக்கு மைனஸ் இருபத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ ஒன்று புள்ளி ஒம்பது புள்ளி ஒன்று இன்ட்டு பத்து அடுக்கு மைனஸ் இருபத்தி எட்டு.
ஓகேங்களா? சரி, அடுத்து புரோட்டான். புரோட்டான் பாருங்கள், ஹெச் ஒன் ஒன். அப்போ இதுக்கு வந்து என்னது? நேர்மின் சுமை. ஓகேங்களா? இதனோட நிறை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, சாரி, இதனோட நிறை வந்து ஒன்று தான், ஒரு அமு தான். ஸோ கிராம்ஸில் சொல்கிறப்ப ஒன்று புள்ளி ஆறு இன்ட்டு பத்து நடுக்கு இருபத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ புரோட்டாவை பரோட்டான்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரோட்டா ஆறு ரூபா, இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்கும்னு ஞாபகம் வச்சுங்க. ஒரு பரோட்டா ஆறு ரூபா, இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்கும். அப்போ ஒன்று புள்ளி ஆறு இன்ட்டு பத்து நடுக்கு மைனஸ் இருபத்தி நாலு. ஏன் சொன்னேன் அப்படின்னு இப்போ உங்களுக்கு புரியும். ஸோ நியூட்ரான் அப்படின்றது என் ஜீரோ ஒன், அதாவது இது ஜீரோ, இதுக்கு எந்த விதமான மின்சுமையுமே இல்லை. அதனோட நிறை வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல். ஸோ புரோட்டானுக்கு சி ஈக்குவலான ஒரு நிறை தான். ஏன்னா ஜேம்ஸ் சாட்விக் ஆராய்ச்சி பண்ணுறப்போ பெர்லியத்தை ஆல்பா துகள் கொண்டு தாக்குறப்போ ஒரு வேர்டு சொல்லியிருப்பார், புரோட்டான் நிறைக்கு சமமான. அப்போ புரோட்டானுக்கும் நியூட்ரானுக்கும் சேம் நிறை தான். அப்போ பாருங்கள், அதனோட அளவு எவ்வளோ இருக்குது? அதே one point six ten power minus twenty four. ஓகேங்களா? அப்போ நியூ பரோட்டா இருந்தாலும் அதே ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நியூட்ரான்னாலும் அதே வேல்யூ தான், புரோட்டான்னாலும் அதே வேல்யூ தான். எலக்ட்ரான் மட்டும் ஒன்பது புள்ளி ஒன்று இன்ட்டு பத்து நடுக்கு மைனஸ் இருபத்தி எட்டு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஒரு அணுவில் இரண்டு கட்டமைப்பு பாகங்கள் உள்ளன. அவை உட்கரு மற்றும் வெற்றிட இடைவெளிகளுக்குள்ள கற்பனை பாதைகளான ஆர்பிட்டுகள் ஆகும். ஸோ என்னன்னா, ஒரு உட்கரு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ரெண்டு, ஒரு அணு எடுத்துக்கிங்கன்னா ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று முதல்ல மெயின் பாயிண்ட் உட்கருங்க, அதை சுற்றி இருக்கிற வெற்றிடம், அந்த இடத்துல தான் எது இருக்குது? ஆர்பிட்டால்கள் வந்து, அது ஆர்பிட்டால் இருக்குது, அதில் எலக்ட்ரான்கள் வட்டப்பாதையில் சுற்றிட்டு இருக்குது. இந்த ரெண்டு கான்செப்ட் தான் ரொம்ப முக்கியமான கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இதாங்க உட்கரு. ஓகேங்களா? அதை சுற்றி இருக்கிற இடம் தான் வெற்றிடம். இதில் தான் ஆர்பிட்டால்களை எது சுற்றிட்டு இருக்கு? சுற்றி ரவுண்டாக இருக்குது ஆர்பிட்டால், அதில் தான் எலக்ட்ரான்கள் என்ன பண்ணிட்டு இருக்கு? வட்டப்பாதையில் வந்து சுற்றிட்டு இருக்கு. இதுதான் வந்து அணுவில் இருக்கிற முக்கியமானது. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற வேர்டு வந்து பார்த்தா நியூக்ளியஸ், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓர் அணுவில் உட்கருவில் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் கூட்டாக நியூக்ளியான்கள் என அழைக்கப்படுகின்றன. அதுதாங்க உட்கருன்னு சொல்கிறோம். ஒரு அணுவோட உட்கருவில் புரோட்டான்களையும் நியூட்ரான்களையும் சேர்த்து தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? நியூக்ளியான்கள். அப்படி இல்லைன்னா என்னன்னு சொல்கிறோம்? உட்கரு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நியூக்ளியான்கள் நோட் பண்ணி, ரொம்ப முக்கியமான வேர்டு. உட்கருையும் உட்கருவில் புரோட்டானையும் நியூட்ரானையும் சேர்த்து நம்ம நியூக்ளியான்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, ஆர்பிட். எலக்ட்ரான்கள் உட்கருன்னு சுற்றி வரும் ஒரு வட்டப்பாதை, அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஆர்பிட். முதல்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். அணுக்கருவை சுற்றி எலக்ட்ரான்கள் வட்டப்பாதையில் சுற்றிட்டு இருக்கு. அந்த வட்டப்பாதைக்கு பேர் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஆர்பிட் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அணுவின் அடிப்படை துகள்களான புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் நீங்களாக அணுவின் உட்கருவில் உள்ள பிற அடிப்படை துகள்கள். நான் சொன்னல, அணு உருவாகிறதுக்கு அந்த மூன்று அடிப்படை துகள்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய அடிப்படை துகள்கள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மெசான்கள், நியூட்ரினோக்கள் அண்ட் ஆன்டி நியூட்ரினாக்கள் அண்ட் பாசிட்ரான்கள். பாருங்கள், மெசான்கள், நியூட்ரினாக்கள், ஆன்டி நியூட்ரினாக்கள் அண்ட் பாசிட்ரான்கள், இது எல்லாமே இந்த மூணு அடிப்படை துகள்களை தவிர இருக்கிற மீதி துகள்கள். ஓகேங்களா? சரி கைஸ், இதோட இந்த வீடியோ வந்து போதும். நம்ம வந்து இன்றைக்கி வந்து அணு அமைப்பை பற்றி ஒரு பேசிக்கான கான்செப்ட் பார்த்துருக்கோம். நான் ஆல்ரெடி சொன்ன வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு ரூதர் போர்ட்டோட கொள்கையை பார்த்தோம், அதனோட குறைபாடு போர் சொல்லியிருப்பார். அப்புறம் ஜேம்ஸ் சாட்விக் வந்து நியூட்ரான் கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்புறம் அடிப்படை துகள்களை பற்றி ஒரு தெளிவான ஒரு கருத்து வந்து வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இதனோட தொடர்ச்சியாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எல்லாரும் நல்லா படிங்க, எல்லாரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள் எக்ஸாமுக்கு. ஓகேங்களா? Thank you guys. Question வர கொஸ்டினுக்கு எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you guys.